கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் ஸ்ரீ வரசித்தி ஆஞ்சநேய சுவாமி கோவிலில் கடலைக்காய் திருவிழா. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் ராஜகணபதி நகரில் உள்ள ஸ்ரீ வரசித்தி ஆஞ்சநேய சுவாமி கோவிலில் அறுபத்தி ஆறு வருடங்களாக கடலைக்காய் திருவிழா நடைபெற்று வருகிறது. ஒவ்வொரு வருடமும் ஜனவரி மாதம் முதல் நாள் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அதேபோல இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு புத்தாண்டை முன்னிட்டு ஸ்ரீ ராஜகணபதி நகரில் உள்ள ஸ்ரீ வரசித்தி ஆஞ்சநேயர் சுவாமி கோவிலில் அறுபத்தி ஆறாம் ஆண்டு கடலைக்காய் திருவிழா நடைபெற்றது. இதனையொட்டி கோவிலில் காலை முதல் ஆஞ்சநேயருக்கு பல்வேறு சிறப்பு ஹோமங்கள் மற்றும் அபிஷேகங்கள் செய்யப்பட்டு ஆஞ்சநேயர் சிறப்பு அலங்காரத்தில் பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். அதனைத் தொடர்ந்து குவியலாக வைக்கப்பட்ட கடலைக்காய்களுக்கு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு பக்தர்களுக்கு விநியோகம் செய்யப்பட்டது. அதனைத் தொடர்ந்து நாட்டு மக்கள் அனைவரும் நலம் பெற வேண்டும், விவசாயம் செழிக்க வேண்டும், அனைத்து மக்களும் இன்புற்று வாழ வேண்டும் என வேண்டி ஆஞ்சநேயர் சுவாமி மீதும் கோவில் சந்நிதி மீதும் கடலைக்காய்களை வீசி வழிபாடுகளை மேற்கொண்டனர். இந்த கடலைக்காய் திருவிழாவில் கோவில் கமிட்டி குழு தலைவர் என் எஸ் மாதேஸ்வரன், தர்மகர்த்தா கிருஷ்ணமூர்த்தி, ஜெய்சங்கர் உள்ளிட்ட ஏராளமான பொதுமக்கள் குடும்பத்துடன் கலந்து கொண்டு சுவாமியை வழிபட்டு சென்றனர்.
ಶ್ರೀ ಗುರುಭ್ಯೋ ನಮಃ. ಹರಹ ಓಂ. ಶ್ರೀ ಮಹಾವರಸಿದ್ಧಿ ಆಂಜನೇಯ ಸ್ವಾಮಿ ಆಲಯದಲ್ಲಿ ನೆಲೆಸಿ ಭಕ್ತರ ಇಷ್ಟಾರ್ಥಗಳು ನೆರವೇರಿಸತಕ್ಕಂಥ ಶ್ರೀ ವರಸಿದ್ಧಿ ಆಂಜನೇಯ ಸ್ವಾಮಿ ದೇವಾಲಯ ಇಲ್ಲಿ ಶ್ರೀ ರಾಜಗಣಪತಿ ನಗರದಲ್ಲಿ ನೆಲೆತು ಭಕ್ತರ ಇಷ್ಟಾರ್ಥಗಳನ್ನು ನೆರವೇರಿಸುತ್ತಾ ಇದ್ದಾರೆ. ಈ ಭಕ್ತಾದಿಗಳಲ್ಲಿ ಇವತ್ತು ಕಡಲೆಕಾಯಿ ತಿರುವಿಳ ಅರವತ್ತಾರನೇ ವರ್ಷದ ವಾರ್ಷಿಕೋತ್ಸವ ಅಂತ ಮಾಡ್ತಾ ಇದ್ದೀವಿ. ಅದರಲ್ಲಿ ವಿಶೇಷವಾಗಿ ಕಡಲೆಕಾಯಿನ ಸ್ವಾಮಿಗೆ ಸಮರ್ಪಣೆ ಮಾಡಿ ಇಷ್ಟಾರ್ಥಗಳನ್ನು ನೆರವೇರ್ತಾ ನೆರವೇರಿಸ್ಕೊಡ್ತಾ ಇರೋ ಮಹಾವರಸಿದ್ಧಿ ಆಂಜನೇಯ ಸ್ವಾಮಿಗೆ ಸಮರ್ಪಣೆ ಮಾಡ್ತಾ ಇದ್ದೀವಿ.
ஓசூர் மாநகரில் ஸ்ரீ ராஜகணபதி நகரில் அமைந்திருக்கின்ற ஸ்ரீ வரசித்தி ஆஞ்சநேயர் திருக்கோயிலில் ஒவ்வொரு ஆண்டும் கடலக்காய் திருவிழா மிக சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. அறுபத்தி ஆறாவது ஆண்டாக கடலக்காய் திருவிழா நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த விழா வந்து விவசாயிகளுடைய நலனுக்காகவும் விவசாயம் பெருகவும் இந்த விழா ஒவ்வொரு ஆண்டும் எடுக்கப்பட்டு வருகிறது. விவசாயிகள் இங்கே ஓசூரில் ராகி கடத்தப்படியாக கடலைக்காய் வந்து அதிகமாக விளைச்சல் தருகின்ற பகுதி. இந்த பகுதியில் விளை விளைவிக்கின்ற அந்த விளைச்சலை இறைவனுக்கு நன்றி செலுத்துகின்ற வண்ணமாக விவசாயிகள் இறைவனுக்கு படைக்கப்பட்டு ஸ்ரீ ஆஞ்சநேயருக்கு அந்த கடலைக்காயை வந்து பிரசாதமாக படைக்க படைக்கப்பட்டு இங்கே வருகின்ற பக்தர்களுக்கு கொடுக்கப்படுகிறது. இங்கே வருகின்ற பக்தர்களுடைய வேண்டுதல் இந்த பிரசாதத்தை உண் உண்பதின் மூலமாகவும் ஆஞ்சநேயரை தரிசிப்பதின் மூலமாக உடனடியாக அவங்களுடைய கனவுகள் நனவாகின்றன, அவங்களுடைய கோரிக்கைகள் நிறைவேறுகிறது என்பது இங்கே எல்லாருடைய நம்பிக்கை. இந்த புத்தாண்டில் ஸ்ரீ வரசித்தி ஆஞ்சநேயர் கோயிலை கோயிலில் நடைபெறுகின்ற இந்த கடலக்காய் திருவிழாவில் பக்தர்கள் கலந்து கொண்டு அவங்களுடைய கோரிக்கைகள், அவருடைய கனவுகள், அவங்களுடைய பிரார்த்தனைகளை இங்கே பலிக்கின்ற வண்ணமாக இங்கே கடலக்காய் வந்து இறைவனுக்கு படைக்கப்பட்டு அந்த கடலைக்காய் வந்து பிரசாதமாக வழங்கப்படுகிறது. இந்த பிரசாதத்தை உட்கொள்கின்ற பக்தர்கள் குழந்தை இல்லாதவர்கள், திருமணம் தடைப்பட்டவர்கள், அவங்களுடைய வேலை வேலை இல்லாதவர்கள், பல்வேறு பிரச்சனைகள் இருக்கின்ற பக்தர்கள் இந்த பிரசாதத்தின் மூலமாகவும் இந்த ஆலயத்தின் வழிபடுவதன் மூலமாக அவங்க கோரிக்கை நிறைவேற்க நிறைவேற்கப்படுகிறது இங்கே நம்பிக்கை. எனவே ஒவ்வொரு ஆண்டும் நடைபெறுகின்ற இந்த கடலக்காய் திருவிழா மிக சிறப்பாக பக்தர்களுக்காகவும் உலக நன்மைக்காகவும் விவசாயத்திற்காக இங்கே விழா எடுக்கப்பட்டு வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. அனைவருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.